அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்கள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 3/7/2025ங்க. இன்றைக்கி மாரிக்கோவில் கொப்பரை என்ன விலை நிர்ணயமாயிருக்குது அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. அந்த மாரிக்கோ தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொப்பரை விலை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. இவங்க வந்து பேராசூட் தேங்காய் தயாரிக்கிறாங்களேங்க, அந்த நிறுவனம்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாரிக்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொப்பரை 230 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது போன தடவை இருந்த ரேட்டை விட 10 ரூபா கிலோவுக்கு ஏறி இருக்குதுங்க. அதே மாதிரி கேரளாவில் கேலிக்கட்டில் ஒரு மாரிக்கோ இருக்குங்க. அந்த மேரிக்கோ பார்த்தீங்கன்னா 227 ரூபா 50 காசுக்கு கொப்பரை கொள்முதல் பண்ணுறாங்க. தினசரி பார்த்தீங்கன்னா கொப்பரை விலை வந்து ஏறுமுகத்தில் இருக்குதுங்க. இப்போ எல்லாருமே வந்து இந்த கொப்பரை விலை வந்து இந்த இடத்துல நிற்குமா நிற்காதாங்கிற ஒரு ஆசிலேஷனில் இருக்கிறாங்க. கொப்பரை மார்க்கெட் வந்து இதுக்கு மேலே ஏறும் அப்படிங்கிற தகவல் தான் அதிகமாக நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே யாராவது கொப்பரை உற்பத்தியாளர்கள் இருந்தீங்கன்னா கொப்பரை விலை இன்னும் ஏறுமா ஏறாதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கீழே பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஊர்லேருந்து கருத்து சொல்கிறீங்கன்னு கீழே பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.